ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக்கை தட்டி விடுங்க, கமெண்ட்டை தெரிவிச்சு விடுங்க. அப்படி இருந்தால் தானே அடுத்தடுத்து வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மூளை இல்லாத முட்டாளுக்கு ஒரு போனை போட்டு தொலைவோம். எங்க இருக்கானோ, என்ன பண்ணிட்டு இருக்கானோ, நம்மளை வாட்டி விட்டுட்டு நல்லா ஜாலியா சுத்திட்டு இருக்கான். ஹலோ, எங்கப்பா இருக்க? சீக்கிரம் நம்ம மீட் பண்ற பார்க்குக்கு வந்து தொலை. நான் அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கும் லேட்டா வந்து என்னை யார்கிட்டயாச்சும் மாட்டி விட்டுறாத. ஓகே பேபி, 10 நிமிஷத்துல வந்துடுறேன். லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. 10 நிமிஷத்துல என்ன பறந்தா வருவேன்? சீக்கிரம் வந்து தொலை. அரை மணி நேரம் தான் உனக்கு டைம் கொடுப்பேன். நீ வரலன்னா நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன், பார்த்துக்க. Okay baby, okay baby.
எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? ஒருவேளை நம்ம வந்துருவோம்னு தெரிஞ்சு இடத்த மாற்றிட்டாங்களோ?
உனக்கு எல்லாத்துலயும் அவசரம் தான். வரும்போது தான் வருவாங்க, வெயிட் பண்ணு.
எனக்கு லைட்டாக பசிக்குது, அப்படியே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறோமா?
எப்போ பார்த்தாலும் சாப்பாடு தான் உனக்கு. வந்து 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே பசிச்சிருச்சு. என்ன வயிறு வச்சிருக்கியா தெரியல.
கண்ணு வைக்காத, நானே காலையில் 10 இட்லி தான் சாப்பிட்டேன்.
சரி இரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம். நம்ம போயிட்டு சமையல் வேற செய்யணும். அப்புறம் இந்த மாமியார் கிழவி நைய நைங்கும்.
போகிற வழியில் மாங்காய் மரம் இருந்துச்சு பார்த்தியா? நல்லா பெருசு பெருசாக காய்ச்சி தொங்குது. அங்கேருந்து 2 எடுத்துகிட்டு போனோம்னா கொஞ்சமாக வெட்டி உப்பு போட்டு பொடி போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் குழம்புக்கு கூட கொஞ்சம் வெட்டி போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
யார்ட்டையும் மாட்டாம இருந்தா சரி. உன் கூட சேர்ந்து அங்கே இங்கேயும் சுத்துறதுக்கு யார்கிட்ட மாட்டி என்னை கட்டி வச்சு தோலை உரிக்க போறாங்கன்னு தெரியல. என்னைக்குதான் இவ சீக்கிரமா வந்திருக்கான்? ஒரு நாள் கூட சீக்கிரமாவே வரமாட்டான். எப்ப பார்த்தாலும் நம்ம தான் முன்னாடி வந்து நிக்கணும். இன்னைக்கு வரட்டும், வச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பிளான் போடணும். அவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க, அதுக்கு என்ன சொல்லி சமாளிக்கணும்? முத இந்த லூசு அரைமண்டல்கிட்ட சொல்லி வைக்கணும். இல்லைன்னா அவனை தனியை பார்த்து எல்லாத்தையும் போட்டு வாங்கிடுவாங்க. இந்த நீலமண்ட அக்கா வேற பார்த்துட்டாவோ. எல்லாத்தையும் சொல்லி என் மானத்தை வாங்கியிருப்பாங்க. அவங்க எப்படி சொல்லாம இருப்பாங்க? அதே என்னோட செய்தின்னா அவங்களுக்கு தலைப்பு செய்தி மாதிரி இல்ல, ஒரே தலையில இருந்து கால் வரைய குசியா இருக்கும். ஹலோ, எங்க இருக்க? வந்துட்டியா? வந்துட்டேன் பேபி. ஆனா நீ எங்க இருக்கன்னு தான் பார்க்க முடியல. உன்னை தேடிட்டு இருக்கேன், என் கண்ணிலே பட மாட்டேன். இல்ல, நான் பார்த்துட்டேன். ஆ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இந்த வரேன் வரேன் வரேன். பார்த்துட்டீங்களாடி செல்லம்? வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, பக்கத்துல வாங்க. பேபி, உன்னை தேடிட்டு இருந்தேனா, அப்போ ஒரு பாட்டு தோணுச்சு, பாடவா? பாடுங்க பாடுங்க, நீங்க பாடுங்க. நீங்க பாடுற பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு தானே என்னோட ரெண்டு காதும் இனிமையா காத்துக்கிட்டு இருக்கு. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. சாரி பேபி, கொஞ்சம் தொண்டை சரியில்லை. எதுக்கு பேபி என்ன அடிக்கிற? உன்னையெல்லாம் அடிக்க கூடாது, கொலை பண்ணிருக்கணும் நானு. மூஞ்சி எப்படி வைக்காத பேபி, பயமா இருக்குது. நான் சொல்ற நேரத்துக்கு என்னைக்காச்சும் சீக்கிரமா வந்திருக்கியா? வந்திருந்தா அன்னைக்கு சீக்கிரமா பேசிட்டு நான் பாட்டுல போயிருப்பேன். இப்ப தேவையில்லாம அந்த புழு மண்டைக்கிட்ட மாட்டிக்கிட்டு யார்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். உனக்கு என்ன, ஜாலியா போயிருவேன். என்னத்தான் இங்க எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நீ எல்லாம் இனிமே எனக்கு தேவையே இல்லை. உன்னை இன்னையோட நான் பிரேக்கப் பண்றேன். Bye bye. ஐயோ பேபி, எனக்கு லைட்டா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது பேபி. நானே கோவமா இருக்கேன், நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கேயே கடந்து செத்து ஒளி. நீ எல்லாம் வாழ்றதுக்கு சாவறதே மேலு. Baby baby baby.
வாங்கோ வாங்கோ வாங்கோ, உங்களுக்கு தேவையான அருமையான ட்ரெஸ் எல்லாம் எங்ககிட்ட இருக்குது, வந்து அள்ளிட்டு போங்கோ. உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் நம்மக்கிட்ட விலை குறைஞ்ச விலையிலே இருக்குது. வாங்க வாங்க வாங்க. நம்ம ராஜஸ்தான்லேயே பெரிய ஆளு, அங்கே இருந்த ட்ரெஸ் எல்லாம் அள்ளிட்டு வந்து போட்டிருக்கு உங்களுக்காக. உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் இப்போவே வந்து அள்ளிக்கிட்டு போங்க. வேற எங்கேயுமே கிடைக்காத விலையில நாங்கள் உங்களுக்காக தர்றோம். வாங்க வாங்க வாங்க.
எங்க அந்த குடுமி எனக்கு பார்க்கவே முடியலையே. சே, கண்ணில் மண்ணை தூக்கிட்டு எங்க போய் சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. என்ன கடையவே உத்து உத்து பார்த்துட்டு இருக்க? வா, வீட்டுக்கு போலாம்.
கொஞ்ச நேரம் இரு, அந்த அண்ணாச்சி அழகா பேசுகிறாவோ கேட்டுட்டு வரேன்.
நீ பேச்சு கேட்கறியா இல்லை ட்ரெஸ்ஸை பார்க்கறியான்னு யாருக்கு தெரியும்?
ட்ரெஸ் எல்லாம் பார்த்தியா அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு, அழகழகா இருக்கு. இந்த ட்ரெஸ் எல்லாம் நீயும் நானும் போட்டுக்கிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அந்த கருப்பு கலரு, சிவப்பு கலரு எல்லாமே நல்லா இருக்கு. எதை பார்க்கறதுனே தெரியல. ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா விலை எவ்வளோ அதிகமா இருக்கும்னு பாரு.
எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. நல்லா ஆட்டக்காரிக்கு போட்டுக்கிட்டு ஆடுற மாதிரி இருக்கு பாரு, நல்லா தான் இருக்குது.
நம்ம கடைக்கு வந்துட்டு இப்படி பார்த்துட்டே நிற்கக்கூடாது, ட்ரெஸ் எல்லாம் அள்ளிட்டு போங்க.
அண்ணாச்சி ட்ரெஸ் எல்லாம் அள்ளிட்டு போகலாமா? காசு எதுவும் கொடுக்க தேவையில்லையா?
ஒரு ரெடிமேட் சுடிதார் எவ்வளோ?
2000 only ma'am.
2000 ரூபாயா? 2000 ரூபாய்க்கு நான் என்னென்ன ட்ரெஸ் எடுப்பேன்னு தெரியுமா?
ஐயோ, 2000 ரூபாய்க்கு குடும்பத்துக்கு ட்ரெஸ் எடுத்துடலாமே.
அண்ணாச்சி 2000 ரூபான்னா கட்டுப்படி ஆகாது. நாங்கள் போகிறோம், குடும்பத்துக்கே நாங்கள் எடுத்து போட்டுக்குவோம் நல்லா ஜிகு ஜிகுன்னு. இந்த கடையில் ஒன்றும் சரியில்லை, நாங்கள் போகிறோம்.
உங்களுக்கு குறைஞ்ச விலையில கூட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க மேம். உங்களுக்கு எவ்வளோக்கு வேணும்னு சொல்லுங்கள்.
100க்கு கிடைக்குமா? 100க்கு?
500க்கு கீழே இல்லை, 500 வரைக்கும் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது.
நான் கேட்டது 100, 1 1 100.
100 ருபீஸுக்கு ட்ரெஸ்ஸா? ஓகே மேம், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம். நிம்மல் ஃபஸ்ட்டு கஸ்டமர். நிம்மல் ஹாப்பி, மீ ஹாப்பி.
என்ன கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பேசுகிறீங்க?
நம்மளுக்கு tamil கொஞ்சம் வராது. அந்த ஓரமாக இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே 100 ருபீஸ்.
எல்லாம் சரிப்பட்டு வராது, வா போகலாம். நம்ம 100 ருபீஸ்க்கு ரொம்ப கிழிஞ்சு போனதை தான் போட்டு கொடுப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் அதை போட்டுட்டே இருக்க முடியாது. ரெண்டு தோட்ட வச்சா எல்லாம் கிழிஞ்சிட்டு போயிடும்.
ஆமாம், அதுக்கு பேசாமல் போகிற வழியில் 100 ரூபா 100 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு போயிடலாம்.
நம்ம கடைக்கு பக்கத்து கடை நம்ம கடை தான். உங்கள் பிரியாணி நல்லா இருக்கும். ராஜஸ்தான் பிரியாணி ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக விசிட் பண்ணுவீங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு 100 ருபீஸ் இல்லை, 200 ருபீஸ்.
200 ரூபா பிரியாணியா?
100 ரூபா பிரியாணி வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். இதுல 200 ரூபா இதுக்கு செலவு பண்ணணுமா?
நம்ம கடை ராஜஸ்தான் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன ஒரே ராஜஸ்தான் ராஜஸ்தான் சொல்லிட்டு இருக்கீங்க? ராஜஸ்தான் பேரை மட்டும் கட் பண்ணிருங்க.
ஆமா, அப்பதான் எல்லாம் கரெக்டான விலைக்கு வரும்.
நம்ம ராஜஸ்தான்லேயே குடும்ப குட்டியெல்லாம் வாழுது. அதுக்கு பணம் கொடுக்க வேணும்.
நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பணம் கொடுக்க நாங்கள் தான் கிடைச்சோமா?
நம்ம கடையில நம்ம சாப்பிடாது, நம்ம வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம்.